அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது கல்யாணம் ஆன புதுசில் ஒரு தம்பதியினர் ஜோதிடம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்க இந்த கேள்வியை கேட்காம எந்திரிச்சு போக மாட்டாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஆண் குழந்தை எங்களுக்கு கிடைக்குமா, ஆண் குழந்தை யாருக்கு பிறக்கும் பிறக்கும் இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி அடிப்படை விதி ரெண்டு விதி இருக்குது. அந்த ரெண்டு விதி உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இது உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் எடுக்க முடியும். அதாவது கிரகங்களை ஒம்பது கிரகங்களை ஆண் கிரகம் ஆண் கிரகம் பெண் கிரகம் அலிக்கிரகம் என்று மூன்றாக பிரித்தார்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆண் கிரகம் எது, பெண் கிரகம் எது, அலிக்கிரகம் எது அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரியணும். ஒன்று குரு, ரெண்டாவது செவ்வாய், மூன்றாவது சூரியன். இந்த மூன்றும் ஆண் கிரகங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து சந்திரன், ரெண்டு சுக்கிரன், மூன்றாவது ராகு. இப்போ பாருங்க, ஒம்பது கிரகத்தில் ஆறு கிரகம் வந்துருச்சு. மீதி மூன்று கிரகம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஒன்று சனி, ரெண்டு புதன், மூன்று கேது. இந்த மூன்று கிரகங்களும் அலி கிரகங்கள் என்று நம் ஜோதிட ஞானிகள் ஒன்பது கிரகங்களையும் மூன்றாக பிரித்தார்கள். அப்போ உங்களுக்கு ஆண் கிரகம் எதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆண் கிரகம் குரு, செவ்வாய், சூரியன். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும். ரைட். இப்போ ராசி கட்டத்துக்கு வாங்க. ராசி கட்டத்தில் ஆண் வீடு பெண் வீடுன்னு இருக்குது. அப்போ இங்கேருந்து மேச வீடு தான் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் வீடாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ மேசம் ஆண் வீடு. அடுத்து ரிஷபம் பெண் வீடு, மிதுனம் ஆண் வீடு, கடகம் பெண் வீடு, சிம்மம் ஆண் வீடு, கன்னி பெண் வீடு, துலாம் ஆண் வீடு, விருச்சிகம் பெண் வீடு, தனுசு ஆண் வீடு, மகரம் பெண் வீடு, கும்பம் ஆண் வீடு, மீனம் பெண் வீடு. இதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அதாவது மேசம் ஆண் வீடு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதிலிருந்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ தனியாக எடுத்து நான் எழுதுகிறேன். ஆண் ராசிகள் அப்படின்னு இருக்குது. ஆண் ராசிகள் அப்போ ஒன்று இங்கே எடுத்துக்கங்க. ஆண் ராசி என்ன நான் சொன்னேன்? மேசம். மேஷம். ரெண்டாவது மிதுனம். இங்கே பாருங்க மிதுனம். மூன்றாவது சிம்மம். நாலாவது துலாம். ஐந்தாவது தனுசு. ஆறாவது கும்பம். நல்லா கேட்டுக்குங்க, உங்களுக்கு பொறுமையாகவே சொல்லியாச்சு. ஆண் ராசிகள், ஆண் கிரகம், இந்த ரெண்டுமே நமக்கு தெரியணும். ஆண் கிரகம் குரு, செவ்வாய், சூரியன். ஆண் ராசிகள் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். ரைட். இப்போ பாருங்க, சந்தானமணி அப்படின்னு ஒரு பெரிய பழங்காலத்து ஒரு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் உள்ள குறிப்பைத்தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆண் கிரகங்கள் ஆண் ராசியில் அமர்ந்திருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆண் ராசிகள் ஆண் ராசிகளில் அமர்ந்திருக்க வேண்டும். லக்கணம் எதுவாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்தான் புத்திரஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி பெண் கிரகமாக வந்தாலும் அந்த பெண் கிரகம் இந்த ஆண் ராசியில் அமர வேண்டும். அப்போ மேலே உள்ள குரு, செவ்வாய், சூரியன் ப்ளஸ் இப்படி போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஐந்தாம் அதிபதி. அந்த ஐந்தாம் அதிபதி ஆணாக வந்தாலும் ஆண் ராசியிலே அமர வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் ஆண் ராசியில் அமர வேண்டும். அப்போ நான்கு கிரகங்கள், இந்த நான்கு கிரகங்களும் ஆண் ராசியாகிய பன்னெண்டு ராசியில் ஆறு ராசி, இந்த ஆறு ராசிக்குள்ளத்தே அமர வேண்டும். அமர்ந்து பதினஞ்சு டிகிரிக்குள் இருக்க வேண்டும். நல்லா கேட்டுக்குங்க, எத்தனை கண்டிஷன் பாருங்க. ஆண் ராசி மூணு ப்ளஸ் அஞ்சாம் அதிபதி, இந்த நாலு கிரகமும் இந்த ஆறு ராசிக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி இது பதினஞ்சு பாகைக்குள்ளே தான் இருக்கணும். நவாம்சத்திலும் நவாம்சத்திலையும் இந்த நான்கு கிரகங்கள் ஆண் ராசியில் இருந்தால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒன்லி ஆம்பளை பிள்ளை தான். என்னது? ஆண் வாரிசு மட்டும்தான் பிறக்கும். ஆண் வாரிசு மட்டும்தான் பிறக்கும். பெண் வாரிசுக்கு வாய்ப்பு இல்லை. பெண் வாரிசுக்கு வாய்ப்பு இல்லை. இதை சந்தானமணி என்ற ஒரு புத்தகத்தில் ஐம்பத்தி ஓராவது பாடலில் அந்த முனிவர் எழுதுறாரு. ஆதவன் வியாழன் செவ்வாய் அஞ்சு குடையோனாகும் ஏழுவது புருட ராசி அங்கிசம் பெற்றார் என்றால் காதினை அளந்து காம கடற்கரை கடந்த கண்ணாய் ஓதுமான் புதல்வர் தன்னை உகப்புன்று சொல்வாரே அப்படின்னு சொல்லி எழுதுறார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதுதான் அர்த்தம். நான் ஏற்கனவே அர்த்தத்தை சொல்லிட்டு இந்த பாட்டை பாடுறேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் சந்தானமணி என்ற புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மிக பழமையான ஜோதிட நூல்களில் இதுவும் ஒன்று. அப்போ ஆண் குழந்தை மட்டும் யாருக்கு பிறக்கும் என்று இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்து ஆணும் பெண்ணும் யாருக்கு பிறக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பெண் குழந்தை மட்டுமே யாருக்கு பிறக்கும்? எனக்கு தெரிஞ்சவர்கள் ஒருத்தருக்கெல்லாம் பார்த்தா ஏழு பொம்பளை பிள்ளை. இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தோடனே அடுத்த ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொம்பளை இன்னொரு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டார். ஐயோ ரெண்டுமே பொம்பளை பிள்ளையா போச்சு, இன்னொன்று வேணுமே அப்படின்னு சொல்லி இன்னொரு பிள்ளையை பார்க்குறாரு, அதுவும் பொம்பளை பிள்ளை. இப்படியே கூட்டிகிட்டு போய் ஏழு பேர். அவர் விடாமுயற்சிக்கு ஒரு அளவே இல்லை. ஏழுக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டிட்டாரா இல்லை அதுவாக நின்றுச்சான்னு தெரியல. இல்லாட்டி அவர் வாட்டுக்கு இதில் ஒரு பன்னெண்டு ஒரு டஜன் பெற்றிருப்பார். அப்போ ஜாதகத்தை சரியாக கணித்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்குமா, அல்லது ஆணும் பெண்ணும் இருவரும் பிறப்பார்களா, இரட்டை குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதை துல்லியமாக பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லாட்டி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.